தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாபரர் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அனைத்து அன்பு சான்றோர்களுக்கும் அவருடைய அருட்பிரவாகம் கிடைப்பதாக. ஐயா வைகுண்டம் நமக்காக 1008ஆம் ஆண்டு மாசி 20 இந்த பூமியிலே அவதரித்து 18 ஆண்டுகள் நமக்காக நாம் இந்த கரியை விட்டு ஆதி பரம்பொருளாகி அவரை வந்தடைவதற்காக ஐயா நமக்கு வழிகாட்டி அருளினார். அப்படி ஐயா அவதரித்த அந்த காலத்திலே ஐயா அகிலத்திரட்டு அம்மானை மற்றும் அருளாகமம் மூலம் நமக்கு பல்வேறு வகையான அந்த அவதார திருநாள் இகனைகளை இங்கு நடத்தி காட்டினார். அதுபோல நமக்கும் சில திருவிழாக்கள், அதாவது அவதார இகனை திருவிழாக்களையும் நமக்கு ஐயா அறிமுகப்படுத்தினார். பொதுவாக ஐயா வழியை நம்ம பார்த்தோம்னா இந்த நாம் நடத்தக்கூடிய திருநாள் இகனைகள் எல்லாம் ஏதோ ஐயாவுக்கு நாம் சிறப்பு செய்வதற்காக அல்ல, நாம் நம்மளுடைய கர்ம வினையை கழிப்பதற்கு அந்த திருநாள் இகனைகள் துணை நிற்க வேண்டும். இதுதான் ஐயா நமக்கு கொடுத்த நிலைப்பாடு. அதனால் நம்மளுடைய மனதிலே மண்டி கிடக்கக்கூடிய அந்த கலிமாய இருள் என்னும் அந்த அசுத்தத்தை நீக்குவதற்காகத்தான் ஐயா திருநாள் இகனைகளை நமக்கு நடத்தி காட்டினார், நம்மையும் நடத்த செய்தார். இதுதான் அதனுடைய நிலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாட்டு முறைகளில் நம்ம ஒரு 5 விதமான திருநாள் இகனைகளை நம்ம செய்கிறோம். பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா வருடாந்திர திருவிழா அப்படின்னு ஒன்று நம்ம நடத்துகிறோம். இப்போது கொடி மரம் இருக்கக்கூடிய கோவில்கள், பதிகள், பெரிய பதிகளில் என்ன பண்ணுறோன்னா 11 நாள் திருவிழா என்று அதை சிறப்பிப்பது உண்டு. வெள்ளிக்கிழமை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொடியேற்றி தொடர்ந்து வரக்கூடிய திங்கட்கிழமை, இரண்டாவது திங்கட்கிழமை அதை மீண்டும் கொடியை இறக்கி நிறைவு செய்வாங்க. ஒவ்வொரு நாளும் ஐயா ஒவ்வொரு வாகனத்தில் அந்த வீதி உலா வருவதும், அந்த கடைசியான திங்கட்கிழமை ஐயாவை தேரிலே அமர்த்தி ஒவ்வொரு மக்களெல்லாம் சேர்ந்து தேர் இழுத்து அந்த சிறப்பு செய்வாங்க. இது ஒரு திருவிழா. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா ஏடுவாசிப்பு திருவிழா. அதாவது 17 நாட்கள் ஏடுவாசிப்பு நடத்தி ஐயாவுடைய அந்த ஆகமத்தை வாசித்து எல்லோருக்கும் விளக்க உரை சொல்லி பண்ணுவாங்க. இது 17 நாட்கள் நடக்கிறது. சில பதிகளில் பார்த்திங்கன்னா 10 நாளில் முடிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். மூன்றாவதாக பார்த்திங்கன்னா மாதாந்திர திருநாள் இகனை அப்படின்னா என்ன பண்ணுறோன்னா, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளாக நடக்கும். இப்போ சாமி தோப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அதை சார்ந்து நிறைய பதிகளில் இன்றைக்கும் என்ன பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் அந்த திருநாள் நடத்தப்படுகிறது. இதை தான் என்ன பண்ணால் பால்முறை ஞாயிறு திருநாள்னு கூட சொல்லுவாங்க. சில பதிகள் அந்த பேரில் நடத்தப்படுகிறது. இன்னும் சில பதிகளில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நடத்தக்கூடிய பதிகள் இருக்கிறது. அதாவது முதல் தமிழ் மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் அந்த மாதாந்திர திருநாள் நடத்துவாங்க ஒரு நாள். இன்னும் பார்த்திங்கன்னா அம்பலப்பதியில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த அந்த மாதாந்திர திருநாள் வாதாந்திர திருநாளாக செவ்வாய்க்கிழமை நடத்தப்படுகிறது. அப்போ இப்படி மூன்று விதமான விஷயங்கள் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவதார திருநாள், அதாவது அய்யா வைகுண்டர் அவதரித்த அந்த மாசி 20ஆம் தேதியை வருடாந்தோறும் நம்ம ஒரு முக்கியமான ஒரு அவதார திருநாள் என்று கொண்டாடுகிறோம். ஐந்தாவதாக பார்த்திங்கன்னா அகிலத்திரட்டு உதய தின விழா. அதாவது ஐயா நம்ம அகிலத்திரட்டு எழுதப்பட்ட கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் அந்த அகிலத்திரட்டை கைகளில் ஏந்திலே ஊர்வலம் சென்று அந்த ஆகமத்தை படித்து அந்த விழாவை நம்ம சிறப்பிப்பது வழக்கம். இப்படி ஒரு 5 விதமான விழாக்கள் இருக்கிறது. இன்னும் சில விழாக்கள் கூட இருக்கலாம் சில பதிகளில். பொதுவாக இருக்கக்கூடியது இந்த 5 விழாக்களை நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த 5 இகனை திருநாள்கள்லையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அதுக்கு ஈடு இணை எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் என்னென்னா திருஏடுவாசிப்பு திருவிழா. மற்ற விழாக்கள் எல்லாம் இதுக்கு ஒரு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இது ரொம்ப எளிமையாக நம்ம எதுக்கு இந்த பூமிக்கு வந்தோமோ, கர்ம கடனை கழிக்க வந்தோம். அந்த கர்ம கடனை கழிக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப சிறப்பாக நமக்கு எளிமையாக அற்புதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திருநாள் என்பது இந்த திருஏடுவாசிப்பு திருவிழா. அதான் இதுக்கு சிறப்பு. பார்த்தீங்கன்னா அகிலத்திரட்டில் நமக்கு நூல் சுருக்கம் பகுதியிலே ஐயா ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. முன்னாள் மொழிந்த முறைநூற்படியாலே நாரணரும் வந்து நடத்தும் வளமை தன்னை காரணமாய் எழுதி கதையாய் படித்தோர்க்கு ஒய்யாரமாக உள்வினை நோய் தீருமென்று ஐயாவும் இக்கதையை அருளுகிறார் அன்போரே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாராயணன் அந்த பூமியில் வந்து யுகாயுகந்தோறும் நடத்தி அந்த இகனைகளை ஒரு கதை போல நீங்கள் படித்தால் ஒய்யாரமாக, ஒய்யாரமான எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், ரொம்ப நளினமாக, ரொம்ப அலங்காரமாக, எந்த ஒரு கஷ்டமும் படாமல் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கர்ம விடனை கழிக்கலாம். அதான் ஒய்யாரமாக உள்வினை நோய் தீரும் என்று அப்படின்னு ஒரு உத்தரவாதம் நமக்கு தந்து இந்த அகிலத்திரட்டு அம்மானையை நமக்கு அருளியிருக்கிறார். அப்போ அந்த அகிலத்திரட்டு அம்மானையை வாசித்து விளக்கம் பெறுகிற ஒரு அந்த நிகழ்வு, அந்த ஒரு இகனை திருநாள் எல்லா திருநாட்களையும் விட அது சிறப்பு பெறுகிறது. இதுதான் அதனுடைய உண்மையான சிறப்பான நிலை. இன்னும் நம்ம சிறப்பாக பார்த்தோம்னா ஐயா இந்த அகிலத்திரட்டு அம்மானை வாசிக்கக்கூடிய அந்த நிகழ்வை ஒரு தவ வேள்வி என்று சொல்கிறார்.
முந்தைய யுகங்களில் காடுகளில் போய் என்ன பண்ணுறாங்க, வீட்டை மறந்து, மனைவியை மறந்து, குடும்பத்தை மறந்து போய் தவம் செய்வாங்க. இறைவனை நோக்கி தவம் செய்வாங்க. அப்படி தவம் செய்து அதனுடைய பலனை அடைந்து அவங்க அடுத்த பேர் அடைவாங்க. ஆனால் இந்த கலியுகத்திலே ஐயாவினுடைய இந்த அகிலத்திரட்டு அம்மானையை பாராயணம் செய்தல், கேட்டல், படித்ததுனால அந்த நீங்கள் தவ வாழ்வு செய்து என்ன பேரை பெறுகிறீர்களோ அதை விட ஒருபடி மேலான பேரை இந்த விஷயம் நமக்கு தருகிறது. இதை தான் அகிலத்திரட்டு முடிவில் சொல்கிறார் பாருங்க. ரொம்ப கடைசியான விருத்தம், அகிலத்திரட்டினுடைய கடைசியான விருத்தத்தில் அருமையாக சொல்லியிருப்பாங்க. திண்ணமிந்த அகில திரட்டம்மானை தன்னை திடமுடனே மனவிருப்பமாக கேட்டோர். அதாவது இந்த அகிலத்திரட்டு அம்மானை திடமுடனே மனவிருப்பமாக கேட்டோர் எண்ணம் என்கிற வினை தீர்ந்து ஞானமான அந்த இறைவருடைய அந்த பாதார இயல்பு, அந்த இறைவனுடைய திருவடி பேறு பெற்று அவர்கள் வாழ்வார்கள். அவர்களுக்கு வாழ்வு இல்லை, அவர்கள் தர்மயுக வாழ்வை பெறுவார்கள். இதுதான் கடைசி விருத்தம் நமக்கு சொல்லக்கூடியது. அப்போ இந்த தவ வேள்வி போல செய்யக்கூடிய திருஏடுவாசிப்பு என்கிற அந்த திருநாள் நமக்கு என்னதை கொடுக்கும்னா, அத்வைதம்னு சொல்ல ஒரு கோட்பாடு சொல்லுவாங்க. அத்வைதம்னா இருப்பது ஒன்று, அதை பிரிப்பது மாயை. பரம்பொருளும் ஜீவாத்மாவும் ஒன்று தான். அதாவது பரம்பொருளை எது இருக்குதோ அதுவே ஜீவாத்மாவாக இருந்து இயங்குகிறது. ஆனால் அந்த ஜீவாத்மாவானது நானும் பரமாத்மாவோடு இருப்பவன் என்பதை உணராத நிலையில் ரெண்டாக இருக்கிறது. அது மாயையிலிருந்து விடுபட்டு அந்த இறைவனை உணரும் போது அது ஒன்றாகி விடுகிறது. இதுதான் அத்வைதம்னு சொல்லுது. இருப்பது ஒன்று என்பது அத்வைதம். அப்போது அகிலத்திரட்டு ஏடு வாசிப்பை நம்ம உள்ளம் மகிழ்ந்து அகம் கூர்ந்து அதை நம்ம படிக்கும் போது நாம் இறைவனோடு அந்த அந்த கண நேரங்கள் இறைவனோடு ஒன்றி நிற்போம். நம்முடைய கண்களானது கண்ணீரை அப்படியே பனிக்கும். நம்முடைய உள்ளமானது அந்த இறை தேடலோடு அப்படியே நுழைந்து அந்த இறைவனோடு ஒன்றி நிற்கும். அப்படி ஒரு தவ வேள்வியைத்தான் நமக்கு அகிலத்திரட்டு அம்மானையிலே ஐயா நமக்கு தந்தாங்க. உண்மையிலே அந்த மன விருப்பத்தோடு அதை பாடும்போதும் கேட்கும் போதும் அந்த ஆனந்த பரவச நிலையை நாம் அகத்திலே உணர முடியும். அந்த அத்வைதமான அந்த நிலையிலே நாம் அப்போ அதை நம்ம உணர முடியும். இதுதான் அகிலத்திரட்டு ஏடு வாசிப்பு பெருவிழா என்கிற அந்த இகனை திருநாளுடைய ஒரு முக்கியத்துவம். இன்னைக்கு நமக்கு இந்த திருஏடுவாசிப்பு பெருவிழா என்பது மிக அற்புதமாக அனைத்து பதிகளிலுமே, சொல்லப்போனால் சிறு சிறு நிழல்தாங்கலை தவிர்த்து மற்ற அனைத்து நிழல்தாங்கல்கள் பதிகளில் ரொம்ப சிறப்பாகவே நடத்த வைக்கப்படுகிறது.
பார்த்திங்கன்னா சாமிதோப்பில் 17 நாட்கள் அது சிறப்பாக நடைபெறுகிறது. அதுபோல் அம்பலப்பதி, முட்டப்பதி போன்ற பதிகள்லையும் மிக சிறப்பாக அந்த 17 நாட்கள் ஏடுவாசிப்பு நடைபெறுகிறது. இன்னும் சில பதிகளில் குறிப்பாக பார்த்திங்கன்னா குமரி மாவட்டத்தில் 10 நாட்களாக அதை 10 நாட்களாக அந்த ஏடு வாசித்தை நிறைவு பண்ணுறாங்க. அதுவும் சிறப்பு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு அகிலத்திரட்டு அம்மானை எழுதப்பட்ட பதி, அதாவது அகிலத்திரட்டு தந்த தாமரையூர் பதி என்று சொல்லக்கூடிய தென்தாமரை பதியில் 7 நாட்கள் முதல்ல வாசிப்பாங்க. அதன் பிறகு சாமிதோப்பில் 17 நாட்கள் முடிந்து அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய 7 நாட்கள், அப்படி 14 நாட்கள் அந்த அகிலத்திரட்டு அம்மானையானது வாசித்து அங்கே விளக்கம் சொல்லப்படுகிறது. இப்படி அதுவும் ஒவ்வொரு காலகட்டங்கள் நடக்கும், ஒவ்வொரு பதியில் ஒவ்வொரு காலகட்டங்களில் நடக்கும். அது மாதிரி அந்தந்த ஊர் சார்ந்த பதிகள்லையும் அது மாதிரி அகிலத்திரட்டு அம்மானை ஏடானது வாசிக்கப்படுகிறது. இப்போது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நடக்கக்கூடிய அந்த அகிலத்திரட்டு ஏடு வாசிப்பு நிகழ்ச்சியானது கரெக்டாக ஒரு 6 மணிக்கு துவங்குவாங்க. 9-10 மணி வரை அது நீடிக்கும். 11 மணி வரை நீடிக்கக்கூடிய பதிகள் இருக்கிறது. ஸோ இப்போ நமக்கு இந்த ஏடு வாசிப்புங்கிற விஷயத்தை நம்ம ஆரம்பத்திலேருந்து முடிவு வரை நம்ம அங்கே போய் உட்கார்ந்து கேட்பது என்பது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழல். ஏன்னா 6 மணிக்குன்னு சொல்லும்போது நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைங்க படிக்க வைக்கணும், இப்படி எல்லா சிரமங்களையும் தாண்டி நம்ம கரெக்டாக 6 மணிக்கு அங்கே போய் உட்கார்ந்து படித்தால், அதை கேட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த முழு நமக்கு பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு 8 மணி தான் நம்மளால் முடியுது, 8 மணிக்கு போய் ஒரு மணி நேரம் கேட்குறோம், அப்படி இருந்தால் அது முழு பலனையும் நமக்கு தராது. இதுதான் நமக்கு ஒவ்வொரு அன்பர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்தும் நமக்கு இருக்காது. அப்போ நமக்கு ஒரு பொதுவான ஒரு நாளை நம்ம தேர்வு பண்ணி அந்த நாளில் நமக்கு ஏற்ற ஒரு சௌகரியமான ஒரு நேரத்தில் நம்ம அந்த அகிலத்திரட்டை வாசித்து அந்த 17 நாட்களையும் சிறப்பிக்கலாம். அதற்காகத்தான் நம்ம ஒரு தனியாக ஒரு அகிலத்திரட்டு ஏடு வாசிப்பு பெருவிழான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 17 நாளை நம்ம செலக்ட் பண்ணி வைக்கணும். அதுதான் நமக்கு அது எதுக்கு தேவை என்பதை நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு பதிகளையும் நடக்குது திருவிழா, ஏடு வாசிப்பு திருவிழா நடக்குது. ஆனால் எல்லாரும் அங்கே போய் உட்காந்து எல்லாருமே அது அதே நேரத்தில் போய் உட்காந்து கேட்கறதுக்கு முடியலை. அது உண்மை. இது என்ன ப்ராக்டிக்கலாக உள்ள பிரச்சனை இதுதான். அதுக்காகத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு 17 நாட்கள் தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த 17 நாட்களில் நமக்கு ஒரு சௌகரியமான ஒரு நேரம். இப்போ நம்ம காலையில் பண்ணால் காலையில் பண்ணிக்கலாம், மதிய நேரங்கள்னால் மதிய நேரம், ஈவினிங்னா ஈவினிங், இல்லைன்னா இரவு 9 மணிக்கு மேலே கூட. ஏன்னா நமக்கு ஒரு நாள் வாசகத்திற்கு நம்ம ராகம் இல்லாமல் வாசித்து விளக்க உரை மாதிரி நம்ம சொன்னால் கூட ஒரு 2 மணி நேரத்தில் முடிக்கலாம். அதை நீட்டாக அந்த ராகத்தோடு படித்து விளக்கம் சொல்கிறதுனா ஒரு 3 to 4 மணி நேரம் ஆகலாம். இது அந்தந்த நம்ம இதை பொறுத்து குறைந்தபட்சம் நமக்கு ஒரு 2 மணி நேரம். அப்போ நம்ம வந்து ஒரு 17 நாளாக நம்ம சரியாக நம்ம கணக்கு பண்ணிவிட்டு அந்த 17 நாளில் ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரத்தை நாம் செலவு செய்தால் அந்த ஆகமத்தை நம்ம முழுமையாக படித்த கேட்ட ஒரு அந்த பேர் கிடைக்கும். அந்த பேருங்கிறது முக்கியமான ஒரு பேருங்க. அவ்வளோ ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும். இதை வருடந்தோறும் நம்ம செய்யணும்.
அப்போது இதுக்குத்தான் நம்ம இப்படி ஒரு நாளை நம்ம செலக்ட் பண்ணுறோம். இதனால தான் அகிலத்திரட்டு ஏடுவாசிப்பு பெருவிழா என்கிற நம்ம நடத்துகிறோங்கிறத சொல்கிறோம். இப்போ இது நமக்கு எந்த தேதி நமக்கு கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஐயா வழியில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை என்னென்னா, சாமிதோப்பில் திருநாள் நடக்கும்போது நம்மளுடைய ஊர் பதிகளில் யாரும் திருநாள் வைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் சாமிதோப்புக்கு போவாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு பழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இன்னமும் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா அப்போ சாமிதோப்பில் திருஏடுவாசிப்பு திருநாள் நடக்கக்கூடிய அந்த 17 நாளையும் நம்ம இருந்த இடத்துலையே, நம்ம இருக்கக்கூடிய இடத்துலையே நம்ம அதை நடத்தி ஐயாவினுடைய பேரை நம்ம பெற முடியும். அப்போ நமக்கு நம்மளுடைய ஊர்களே அந்த நேரத்தில் திருஏடுவாசிப்பு திருவிழா நடக்காது, அங்கே மட்டும்தான் நடக்கும். நமக்கு உண்மையிலுமே நமக்கு பக்கத்தில் இருக்குது, நம்மளால் போக முடியும்னா நம்ம 17 நாளும் சாமிதோப்பில் போய் அதை கேட்கலாம், ரொம்ப சிறப்பு. அல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு குழுவாக இணைந்துனா இன்றைக்கி நிறைய வசதிகள் இருக்குது. ஒரு குழுவாக இணைந்து கூகுள் மீட்டில் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த திருஏடு வாசிப்பை ஒவ்வொருவரும் மாறி மாறி தொடர்ச்சியாக வாசிக்க செய்து ஏதாவது ஒரு அன்பரோ இரு அன்பரோ இல்லை பல அன்பர்களோ அதுக்கு விளக்க உரையும் கொடுக்கலாம். அப்படி ஒரு குழுமமாக இணைந்து நம்ம செய்யலாம். அதுபோல் வாட்ஸ்அப் குழுக்கள் அமைத்து அந்த வாட்ஸ்அப் குழுக்களின் மூலமாக நம்ம இதே விஷயம் எப்படி கூகுள் மீட்டில் செய்கிறோமோ அதுபோல் அந்த செய்கையை வாட்ஸ்அப் குழுக்களில் நேரடியாக நம்ம செய்ய முடியும். அப்போ இது ஒரு விதமான, அப்போ இது நம்ம டைமை நம்ம ஒதுக்கிடலாம். நமக்கு எந்த டைம் நமக்கு சரியாக இருக்கிறோ, இப்போ ஒரு மதியம் டைம் எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும், அந்த நேரத்தில் நாங்கள் அந்த திரையீடு வாசிப்பை வாசிக்க முடியும்னா அந்த நேரம் உட்படக்கூடிய சில அன்பர்களெல்லாம் சேர்ந்து அந்த அந்த குழுவையோ அந்த கூகுள் மீட்டோ ஏற்பாடு செய்து அதில் நம்ம செய்யலாம். அப்போ நம்ம அதை சிறப்பாக நம்ம அதை செய்ய முடியும். இந்த மாதிரி நம்ம அதை டிசைன் பண்ணிக்கொள்ளலாம். இனி இதுக்கும் மேலாக பார்த்திங்கன்னா, ஒரு வீடு முழுக்க, ஒரு வீட்டில் உள்ள அனைத்து அன்பர்களும், அப்பா அம்மா பாட்டி தாத்தா பிள்ளைங்க பேர பிள்ளைங்க, இப்படி அது ஒரு குழுமமாக அவங்களும் சேர்ந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி, இப்போ நமக்கு 8 மணி வரை நேரத்துக்கு வேலைகள் இருக்கும். அப்போ 8 to 10, 8 மணிலேருந்து 10 மணி வரை என்கிற ஒரு நேரத்தை நிர்ணயம் செய்து ஐயாவுக்கு திருவிளக்கு நியமித்து அங்கே நம்ம வாசிக்க தெரிந்தவர்கள் வாசித்தும் விளக்க உரை சொல்ல தெரிந்தவர்கள் விளக்க உரை சொல்லியும் அந்த ஆகமத்தினுடைய அந்த ஒரு நாள் பகுதியை அழகாக நிறைவு செய்யலாம். மற்ற குழுமமாக இணைந்து செய்வதை விட அவருடைய வீட்டிலிருந்து வீட்டிலுடைய அங்கத்தவர்கள் அனைவரும் இணைந்து செய்வது இன்னும் சிறப்பு. ஏன்னா அகிலத்திரட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை ஐயா கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஏதோ ஐயாவுக்கு பணிவிடை செய்கிறோம் என்கிற பேரில் அலங்காரங்கள், ஐயாவுக்கு பள்ளியார் அலங்காரம், ஐயாவுக்கு டியூப்லைட் கட்டுறது, ஐயாவுக்கு பந்தல் அமைத்து பயங்கர, அதை விட நம்ம இல்லத்திலே நம்ம அந்த ஆகமத்தை எழுந்தருளை செய்து, எழுந்தருளை செய்ய நம்ம படிப்பது தான் எழுந்தருளை செய்வது. அப்படி செய்வது இன்னும் சிறப்பை தரும். அப்போ நம்ம கண்டிப்பாக அந்த வருடத்திற்கு ஒரு முறை அந்த 17 நாளை சிறப்பிப்பதற்காகத்தான் இந்த அகிலத்திரட்டு திருஏடுவாசிப்பு பெருவிழா என்பதை நம்ம செய்கிறோம். இதை வருடந்தோறும் நம்ம செய்யணும். இதில் இந்த மாதிரி ஒரு திங் இப்போ நமக்கு இந்த 17 நாள் தான் செய்யணுங்கிறது கிடையாது. சாமி தோப்பில் நடக்கக்கூடிய அந்த 17 நாள் தான் கிடையாது. நமக்கு இதில் இல்லை வேண்டாம், நாங்கள் எனக்கு கார்த்திகை முதல் வாரத்தில் நாங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா அந்த தேதியை நம்ம முடிவு செய்து 17 நாட்கள் ஒதுக்கணும். ஆனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நம்ம ஆரம்பித்து இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நம்ம அதை முடிக்கும். அதாவது தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நம்ம நிறைவு செய்கிறோம். அதான் 17 நாட்கள் என்று நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம இதை நமக்கு எப்படியும் நமக்கு நேரம் சௌகரியமோ அதுபோல் நம்ம அமைத்து கொள்ளலாம். ஆனால் அகிலத்திரட்டை வாசிக்க கேட்க அதை தியானிப்பது நமக்கு முக்கியம். அதுதான் நம்ம இங்கே நமக்கு உயிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த வருடம் நமக்கு சாமி தோப்பில் பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் ஆரம்பித்து மார்கழி முதல் ஞாயிற்றுக்கிழமை அது நிறைவு பெறும். அப்படி தான் நம்ம அந்த டேட் அங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த டைமில் நம்ம முடிந்தால் சாமி தோப்பில் ஏதாவது ஒரு நாளாவது சாமி தோப்பினுடைய ஏடு வாசிப்பை போய் நம்ம கேட்கலாம். மற்றபடி நம்ம சொன்ன ஏதாவது ஒரு முறைகளில் நம்ம இந்த அகிலத்திரட்டு அம்மானையை 17 நாட்கள் நம்ம வாசித்து எல்லாவித பாக்கியத்தையும் நம்ம பெறுவோம். இதை எல்லா மக்களுக்கும் நம்ம எடுத்து சொல்வோம். அதை எடுத்து சொல்வது தான் நம்ம முக்கியம். ஏன்னா ஐயா வழி என்பது இன்னைக்கு புற வழிபாடு என்கிற விஷயத்தோடு அப்படி நின்று விடுகிறது. அது சரியான ஒரு முறை அல்ல. ஐயா வழிபாடு என்றாலே அகிலத்திரட்டு அம்மானையை நாம் உய்ந்து உணர்ந்து அதை நம் வாழ்வியலாக நாம் வாழ்வது தான். அதை தான் ஐயா நமக்கு சொல்லித்தந்தது. அதனால் அகிலத்திரட்டு அம்மானையினுடைய திருஏடுவாசிப்பு பெருவிழாவில் நாம் அனைவரும் கலப்போம். நாம் அனைவரும் கலந்து சிறப்பு செய்வோம். ஐயா ஆள இருக்கிற தர்மயுக வாழ்விலே நாமும் இடம் பிடிப்போம். ஐயா.